தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல. சோதிக்கப்படுகிறவன் எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. சொல்லாதிருப்பானாக. கடவுள் என்ன சோதிக்கிறார் சார்னு சொல்லவே சொல்லிடாத, தயவு செய்து சொல்லிடாத. உன் வாயில அந்த மாதிரி வார்த்தை வந்துடக்கூடாது. சோதனை வந்தால் கூட ஆண்டவரே அதுலேருந்து காப்பாத்துங்கன்னு சொல்லணும். என்ன சொல்லணும்? ஆண்டவரே அதுலேருந்து என்ன காப்பாத்துங்கன்னு நீ சொன்னீன்னா காப்பாற்றுவார். அதை விட்டு விட்டு நீ ஆப்போசிட்டா சொல்லிடாத. ஆண்டவர் என்ன சோதிக்கிறான்னு சொல்லிட்டுனா இன்னும் வாத, இன்னும் வாத, இன்னும் பாதிப்பு, இன்னும் பாதிப்பு. ஹல்லேலூயா. சங்கீதம் என்ற ஒரு புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் 8ஆம் வசனம். சங்கீதம் என்ற ஒரு புஸ்தகம் 3:2-8.
அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள்.
தேவனிடத்தில் அவர்களுக்கு ரட்சிப்பு இல்லை என்று
ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள்
என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள்.
அநேகராய் இருக்கிறார்கள்.
பாருங்க, அவர் சொல்லும் சொல்றார், தாவீது ரொம்ப கஷ்டப்படுறார், நிலைமை ரொம்ப மோசமா இருக்குது. அந்த நிலைமையில ஜனங்க பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, கடவுள் இவனை காப்பாற்ற மாட்டாரான்னு ஜனங்க சொல்றாங்க. தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை, கடவுள்கிட்ட இருந்து அவனுக்கு எந்த மீட்பும் இல்லை, எந்த காப்பாத்துறதும் இல்லை, அவன் பாவம் அவ்வளோதான்டா அந்த நிலைமை பரிதாபன்ற மாதிரி சொல்றாங்க. அதை தான் அவன் சொல்றாரு. வாசிங்க, தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகர்.
அவனுக்கு ரட்சிப்பு இல்லை. என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள்.
கடவுள் உன்னை காப்பு கைவிட்டார் பார்த்தியா பிரதர், நீ என்ன அவ்வளோ கும்பிடுற ஆண்டவர், எவ்வளோ வணங்குற, நீ எவ்வளோ என்னமா ஜபம் பண்ற, என்ன ஆண்டவருக்கு என்ன நான் உதவி செஞ்சுக்கிறேன், ஊழியத்துக்கு உதவி செஞ்சுக்கிற, ஆலயத்துக்கு உதவி செஞ்சுக்கிற, எவ்வளோ உதவி செஞ்சுக்கிற, கடவுள் உன்னை கைவிட்டார் பத்தியாமா அப்படின்னு சொல்லுகிறவர்கள் அநேகராம் பாருங்க. 8ஆம் வசனம்.
ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும்
8ஆம் வசனம், ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவனுடைய ஆசீர்வாதம் தமது ஜனத்தின் மேல் இருப்பதாக.
ரட்சிப்பு கர்த்தருடையது. கர்த்தருடையது. தேவனுடைய ஆசீர்வாதம் ஜனத்தின் மேல் இருப்பதாக.
அவன் சொல்றான், தாவீதுக்கு ரொம்ப பாடு வந்தது, ரொம்ப கஷ்டம் வந்தது, சொல்லனா உபத்திரவம் சார். ஒரு பக்கம் சவுல் ஒரு டைம்ல அவனை தெருத்தி தெருத்தி பிடிக்க சொல்றான் பாருங்க, எக்கச்சக்க டீம் அனுப்புறான், ஸ்குவாட் அனுப்புறான் பாருங்க, அவனை எங்க கண்டாலும் கண்டம் துண்டமா வெட்டுங்கடா அப்படின்றான் தாவீது. அவன் ஒழிஞ்சு ஒழிஞ்சு போய் வள இருக்கிறான் பாரு, பயந்து பயந்து. அந்த ஆண்டவர் பாருங்க அதுல இருந்து அவனை ரட்சிக்கிறார், காப்பாத்துறார். வெட்ட வந்தவன் இல்லை, வெட்டுறதுக்காக தேடப்பட்டவன் உயிரோட ராஜாவா இருக்கிறான். அதுக்கப்புறம் அவன் வாழ்ந்து கல்யாணம் எல்லாம் முடிச்சு அவனுடைய புள்ள ஒருத்தன் அப்சலோம்னு அவன் ஒரு ராஜாவா ஆகுறதுக்காக அவன் ஒரு டீமை சேர்த்துக்கின்னு இந்த தாவீது அப்பங்காரனை வெட்டணும்னு சுத்துறான் பாரு. அவனுக்கு பயந்து போய் எங்கேயோ ஒழிஞ்சுன்னு கிடக்குறான். அவனையும் தேவன் என்ன பண்றாரு, க்ளோஸ் பண்ணிடுறாரு பாருங்க. பையனே அப்பாவை வெட்டுறதுக்கு தேடுறான். அப்பா தாவீது போய் ஒளிஞ்சுன்னுக்கிற ஒரு இடத்துல என்னடா இந்த மாதிரி நிலைமை ஆகுதுன்னு அவன் போற வழியிலேயே கர்வெளி மரத்துல அவன் தலை கருளு கருளு முடி பழுகுது, நிறைய வச்சிருப்பான் சாய்பாபா தலை மாதிரி, அப்படியே மாட்டின்னு தொங்குது. ஒரே வெட்டு வெட்டுனான் பாருங்க கழுத்து.
தாவீது சொல்றான், உன் பிள்ளைய வெட்டிட்டோம்பா, உன்னை இனிமேல்ட்டு அவன் வெட்ட தேட மாட்டான், தைரியமா இரு. நிறைய உபத்திரம் அவனுக்கு, போராட்டம், பாடு, எல்லா உபத்திரவத்திலும் ரட்சிக்கிறார். ரட்சிப்பு என்பது மீட்பு, காப்பாற்றப்படுகிறது, அதுலேருந்து தூக்கப்படுகிறது, அதுலேருந்து நம்மளுக்கு ஒரு விமோச்சனம் உண்டாக்குறது தான் ரட்சிப்பு. அப்போ அதை கொடுக்குறார் பாரு. வசனம் சொல்லுது, 8ஆம் வசனம் வாசிங்க. ரட்சிப்பு கர்த்தருடையது. அவ்வளவுதான். அந்த ஒரே வார்த்தையை நீங்க சொல்லணும் பாரு. ரட்சிப்பு யாருடையது? கர்த்தருடையதுன்னு சொல்லு. எந்த ஒரு சோதனைகள் வரும்போது, வேதனைகள் வரும்போது, துன்பங்கள் வரும்போது, நெருக்கங்கள் வரும்போது என்ன சொல்லணும்? நம்ம ரட்சிப்பு கடவுளுடையதுரா. அதுலேருந்து காப்பாற்றுறது யாரு? கடவுள்னு நம்ம சொல்லணும். அதை விட்டு விட்டு நம்ம என்ன சொல்லிடுறோம்னா, கடவுள் எப்படி எப்படி நாசமாக்குறார் பாரு, எப்படி மோசமாக்குறார் பாரு, எப்படி வேதனைப்படுத்துறார் பாரு, எப்படி கஷ்டப்படுத்துறார் பாரு, எப்படி துன்பப்படுத்துறார் பாரு. இந்த வார்த்தையை ஒரு தளம் ஒரு நாளும் உன் வாயிலிருந்து சொல்லிடாது, சொல்லிடாது. யோபு அவங்க மனைவி சொல்லுது, எல்லாத்தையும் ஏற்றுக்கினாரு கடவுள், 10 குழந்தைங்க அவருக்கு இறக்கங்க தான், 10 குழந்தை சாவச்சிட்டாரு, எல்லாம் ஆசீர்வாதமா ஆடு மாடு எல்லாமே போச்சு, இன்னுமா அந்த கடவுளை நம்புறேன், சே தூஷித்து ஜீவனை முடியா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவர் சொல்றாரு, ஏய் பைத்தியக்காரன் மாதிரி பேசின்னு இருக்காது நீ, கடவுள்களை ஒரு காலத்துல நன்மையை அனுபவிச்சு நாம ஒரு காலத்துல தீமையை அனுபவிக்க கூடாதா? கர்த்தர் கொடுத்தாரு, அவரே எடுத்துக்கினார், சோத்திரம் போ அப்படின்ட்டு போறார். அந்த நிலைமையிலும் அவர் பாருங்க வேண்டுதல் செய்யறாரு. அந்த நிலைமையில நம்மளா தான் என்னம்மா சொல்லியிருப்போம்? கடவுள் விட்டாரு ஐயா, கடவுள் இல்லை ஐயா, கடவுள் இல்லை ஐயா, கடவுள்னு ஒருத்தர் இருந்தா தானே ஐயா அப்படின்னு நம்ம கடவுளைய மனவரையா திட்ட ஆரம்பிச்சோம், சபிக்க ஆரம்பிச்சோம். இல்லை, அது செய்யக்கூடாதுன்னு. இந்த உயிர் கொடுத்தாரு, அதுக்காகவே நன்றி உள்ளவர்களாகவும் அதற்காகவே அவர் மேல் நம்பிக்கை உடையவர்களாகவும். அவ்வளோதான். இந்த பூமியில எப்படியோ நம்ம வாழ்ற போகிற 200 வருஷம் நீங்கள் வாழ்றதை தான் நான் நீங்கள் கேரண்டி கொடுக்குறதா தான் சொல்லுங்கள், நான் உங்கள் பக்கம் வந்து நின்றுறேன். கிடையவே கிடையாது. எப்போ அவனுக்கு என்ன நடக்கும்ன்றது தெரியாது. இந்த உலகம் சின்ன உலகம், சின்ன வாழ்க்கை. இதில் வாழ்றதுன்னு உன் நம்பிக்கை உன் பலன் உன்னையே சார்ந்து இருந்துடாது. தேவன் மேல் நம்பிக்கையா இரு. தேவனை இதுக்கு அப்புறம் தான் உனக்கு நித்திய ஜீவன், யுக யுகமாக வாழக்கூடிய வாழ்க்கை. அதை ஃபோக்கஸ் பண்ணு, அதை டார்கெட் பண்ணு, அதுக்காக என்ன பண்ணணும் அதை. இல்லையா? கவர்மெண்ட் வேலை கிடைக்குது சார், என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஐயோ, நாளைக்கு உங்களுக்கு கிடைக்குதுன்னா இன்றைக்கும் வீட்டில் போய் இருக்கிற எல்லா பீரோவையும் அலசி ஆராய்வீங்க பாரு, எல்லா டாக்குமெண்ட்டும் எடுப்பீங்க, காசு பணம் புரட்டுவீங்க பாரு. ஒரு 5 லட்சம் தான் உனக்கு கவர்மெண்ட் வேலை, 50,000 சம்பளம். என்னம்மா ஐயோ, யாருக்கிட்டையாவது போய் கடனை உடனே வாங்கி வீட்டு மனை எடுத்துன்னு போய் அந்த பத்திரத்தை வச்சு வச்சு புரட்டுவோம் பாரு. கவர்மெண்ட் வேலை ஏன் 50,000? ஏன் கவர்மெண்ட் வேலை எத்தனை வருஷம்? 65 வருஷம் வரைக்கும். 65 சார், 65ங்களா? 65 வயசு வரைக்கும் அந்த அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன, ரிட்டையர்டு போ. முன்னையாவது ரிட்டையர்டு சம்பளம் அனுப்பி அந்த மாதம் மாதம் பென்ஷன் கொடுப்பாங்க. இப்போ பென்ஷன்லாம் கிடையாது, போ, அவ்வளோதான்.
முன்னையாவது அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வேலை கொடுப்பாங்க ரிட்டையர்ட் ஆகிட்டா. இப்போ அதெல்லாம் கிடையாது, இன்னொருத்தன் சாப்பிடணும் போகணுன்னு விட்டுறோம். இப்போ என்ன பண்ண, 65 வயசுக்கு வரைக்கும் உனக்கு வேலை இருந்தால் அதுக்கு என்ன பாடு, என்ன முக்கியத்துவம், அப்படியே அலமோதும் பாருங்க ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்குது. ஆனால் இப்போ ஆண்டவர் நித்திய ஜீவன் தராருன்னா அப்படியா நித்திய ஜீவன் சொல்றேன், யுக யுகமா வாழக்கூடிய வாழ்க்கைன்னு சொல்றேன். இந்த பூமியிலே ஒன்றை காணோம். ஒரு அம்மா சொல்லுது, இந்த பூமியிலே ஒன்றை காணோம், உள்ளூர்லேயே ஒன்றா முடிய முடியல, பரலோகத்தில் போய் என்னத்தை பிடிக்க போறேன்? பரலோகத்தில் ஓனாம ஓடினுக்குது. ஐயோ, கடவுள் வாழ்கிற இடம் அது. யோசனை பண்ணிப்பேன். நித்திய ஜீவன், யுக யுகமாக வாழக்கூடிய வாழ்க்கை. அங்கே துன்பம் இல்லை, துயரம் இல்லை, வேதனை இல்லை. அப்படிப்பட்ட இடம் சார் அது உங்களுக்கு கிடைக்க போது இந்த பூமியில் கொஞ்ச காலம், அவ்வளோதான். அதை ஞாபகம் வச்சுக்க. நீ 65க்கு மேலே கவர்மெண்ட்டும் உன்னை தூக்கிடுது. யோசனை பண்ணிப்பாரு, 65க்கு மேலே என்ன தம்பி சத்யா, அரசாங்கமே தூக்கிடுது உன்னை. அதுக்கப்புறம் நீ என்ன பண்ண போற? தள்ளாடும் வயதினிலே தடி தூக்கி போற தாத்தா, அதுதான். அப்போ வயசாகும் போது என்ன ஒரு ஆயா ஒரு தாத்தா சொல்றாரு பாரு, என்ன ஆண்டவர் எடுத்துக்க மாட்டாரு. அதுக்கு முன்னாடி பாரு 30 40 சொல்லும் போது நான் ரொம்ப நாள் வாழ்வேன்றாரு. கொஞ்சம் வயசாகி ததுகுத நரம்பெல்லாம் சுண்டி போகும்போது என்ன ஆண்டவர் எடுத்துக்க மாட்டாரு. அவர் எடுக்க மாட்டாரு, நீ போயிரு, அவர் ஏன் எடுக்க போற? ஏன்னா அந்த வயசான நிலைமையில தான் அப்போ அவங்களுக்கு அது புரியும் அந்த கஷ்டம். என்னடா நம்ம இன்னொருத்தருக்கு பாரமாக இருக்கிறோம், நம்மளால நடக்க முடியல, உக்கார முடியல, எந்த பொருளையும் தூக்க முடியலன்ற அந்த நிலைமை அவங்களுக்கு வரும்போது அப்போ என்னன்றாங்க, அவங்களே முறையிடுறாங்க. என்னன்னு, வானா கடவுளே என்னை எடுத்துக்கோ. பார்த்துக்கிறீங்களா? கேட்டுருக்கீங்களா? நீங்கள் பாக்கியவான்மா, பாக்கியவான். இந்த சபை ரொம்ப பாக்கியம் உள்ள சபை. நான் நிறைய கேள்விப்படுறேன், உங்களுக்கு அந்த மாதிரி யாரும் சொல்லவே மாட்டுறாங்க போல, கேள்விப்படவே இல்லை. நான் நிறைய இடத்துல போகிற ஒரு அம்மா சொல்லிட்டு பாருங்க, போன வாரம் கூட ஒரு தாத்தா சொல்கிறாரு பாருங்க, அவருக்கு எவ்வளோ 66 7 வயசு. அவர் சொல்கிறார், இன்னும் கர்த்தர் என்னை எடுத்துக்க மாட்டாருப்பா சார். ஏன் 67 எடுத்துக்கிறேன்னா 80 வரைக்கும் இது ஐயா, அந்த சோரியாவும் போடுறான் நம்மளுக்கு அப்படின்றது. இப்போவே கர்த்தர் எடுத்துக்கினா நல்லா இருக்குன்றது. அதுக்கு முன்னே பாருங்க, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அவரை பார்த்தா சொல்றாரு, ரொம்ப நாள் வாழ்னாயா நான் நிறைய பேரை குழந்தை பார்க்கணும், கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி, பேத்திக்கு பேத்தி, பேரனுக்கு பேரன் அப்படின்னாரு. இப்போ போய் கேட்க சொல்றேன், கடவுள் என்னை எடுத்துக்க மாட்டாரு, என்னை யாரும் கண்டுக்க மாட்டாங்களே, ஒரு புடி சோறு கொடுக்க மாட்டாங்களே, இன்னும் ஏன் அவர் இந்த பூமியில வச்சுங்கிறாரு அப்படின்றாரு. ஏன்னா அந்த நிலைமை வயசு வர முடியும் போது அவங்களே சொல்றாங்க, எடுத்துக்கினா நல்லா இருக்கும்னு. இளமையா இருக்கும் போது ரொம்ப நாள் வாழ போறேன்னு அப்படின்னு நினைக்கிறாங்க. கொஞ்சம் வயசாகும் போது எடுத்துக்கினா நல்லா இருக்கும்ன்ற வார்த்தையை சொல்றேன். அதனால தான் சொல்றேன், அப்ப இந்த உலகம் வாழ்க்கை எல்லாம் கொஞ்ச காலம் இந்த பூமியிலே இயேசுவுக்காய் சுவிசேஷத்திற்காய்.
அவ்வளோதான். அப்போ நம்ம என்ன இப்போ எதை ஃபோக்கஸ் பண்ணணும்? இப்போ இதை தான் தெரிஞ்சிச்சு எனக்கு, ரிசல்ட் என்னன்றது தெரிஞ்சிச்சு. 80 அவ்வளோதான், 80 என் டார்கெட் இந்த பூமியில் என்னுடைய எதிர்காலம் 80. அதுக்கப்புறம் நான் எதை ஃபோக்கஸ் பண்ண, நித்தியமாக ஒரு வாழ்க்கை அதை அடையணும், அதை பிடிக்கணும், அங்கே போகணும், அங்கே ஒரு இடம் வாங்கணும். நான் இந்த பூமியில் வாங்குற இடம்லாம் பெருசாக கிடையாது, நாளைக்கு நம்ம வாங்கிடலாம் இந்த பூமியில் எப்படியாவது கஷ்டப்பட்டு. என்ன ஐயா சொல்கிறீங்க? எப்படியாவது கஷ்டப்பட்டு, என்னங்க ஐயா, எப்படியாவது கஷ்டப்பட்டு இந்த பூமியில் ஒரு இடத்த வாங்கிடலாம். ஒரு 10க்கு 10 இருக்குது, 10க்கு 10 இடத்த வாங்கினாலும் அதுக்கப்புறம் நம்மளுக்கு 6க்கு 3 இல்லையா? அதுதான், அது கூட கிடைக்குதா இல்லையா? ஒருத்தனை ஒருத்தன் மேலே ஒருத்தனை பொதிக்கிறான், இடம் இல்லாத. இப்போ வந்து மொபைல் சிமெட்ரி வந்துடுச்சு பாருங்க. வேனை எடுத்துன்னு வரான், பாடியை உள்ளே போடுறான், ஜஸ்ட்டு முக்கால் ஹவர் அவ்வளோதான். அப்படியே பஸ்மமாயி அந்த அஸ்தியை கையில் கொடுத்துட்டு போகிறான் சூடாக வச்சுக்கோ. நான் அவ்வளோ பெரிய உடம்பை உள்ளே தள்ளணும், தவுளோண்டு ஒரு கைப்பிடி அஸ்தியை கொடுத்துட்டு போகிறான்னு, அஸ்தி தானே சாம்பல் ஆக்கி கையில் கொடுத்துட்டு போகிறாங்க. சுடுகாட்டில் இடம் இல்லை சார், வீட்டாண்டியே வரான், எங்கே சாகுது அங்கேயே வண்டி ஏற்றுனது ஆம்புலன்ஸ் மாதிரி வருது இப்போ வண்டி. பார்த்துக்கிறீங்களா நீங்கள்? இல்லை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் பாரு. ஆம்புலன்ஸ் மாதிரி வருது, அதுவும் அமரர் ஊர்த்தி மாதிரி அது வருது. வந்தவொடனே நீ சுடுகாட்டு கிடுகாட்டுக்கு எடுத்துன்னு போக வேண்டிய அவசியமே இல்லை. வண்டியை நிற்கிறான், எல்லாம் சடங்கு நீ செஞ்ச வண்டியை பாடியை உள்ளே தள்ளுற, வித்தின் முக்கால் மணி நேரம் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு பாருங்க. முக்கால் ஹவரில் சூடாக ஆஸ்தி ஆவி பறக்க கொடுக்குறான். இந்தா ஒரு டப்பாவில் வச்சுக்க போன்ட்டு துட்டை கொடுன்னு 4000 ரூபாய் 5000 ரூபாய் ஒரு பாடி ஆயிடுச்சு வாங்கிட்டு. நீ அங்கே போய் மயானத்தில் இடுகாட்டில் போய் அதை இடுறதும், சுடுகாட்டில் போய் சுடுறதும் இந்த வேலையே வேணாம். அப்படியே 10 முக்கால் ஹவரில் பஸ்மமாக்கி கையில் கொடுத்துட்டு போகிறான். நீ எத்தனை போய் அது கங்கையிலையோ யமுனாலேயோ கடல்லையோ கரைச்சி. நல்லா யோசனை பாரு, இதுதான் நடக்குது. அப்போ இப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம எதை ஃபோக்கஸ் பண்ணணும், எதை நினைக்கணும், எதை பெருசாக நினைக்கணும், எது மேலே நம்பிக்கை வைக்கணும் சார்? எது மேலே? நித்திய ஜீவன் தராரு அவர் மேலே. அதனால தான் சொல்றேன், அவரே விசுவாசி, அவரே இயேசுவை விசுவாசி. இயேசு விசுவாசி என்ன சார் கிடைக்கும் சார்? நித்திய ஜீவன் கிடைக்கும். இதுதான் சார் சுவிசேஷம். இதுதான் சார். ஏதோ சோறு போடுறாங்க இயேசு கோயிலுக்கு போனால், ஏதோ துணி கொடுக்குறாங்க கிறிஸ்மஸ் நியூ இயர் ஆனால், ஏதோ ஒன்று பணம் வருது அது வருது இது கிடையாது சார். இயேசுவை விசுவாசி தான் உனக்கு நித்திய ஜீவன். இதை தான் சார் சொல்கிறோம், வேற ஒன்றுமே இல்லை சார். நீ இதுக்கப்புறம் உனக்கு ஒரு வாழ்க்கை, சூப்பர் வாழ்க்கை. அல்லேலூயா. அங்கே போகும்போது அங்கே எந்த துன்பம் கஷ்டம் எதுவுமே இருக்காது, நிம்மதியாக இருக்கணும். அதை தான் நான் அதை டார்கெட் பண்ணிட்டு இருக்கிறேன், அதுக்காக ஓடுறேன், அதுக்காக பிரயாசப்படுறேன். அங்கே அந்த வாழ்க்கையை அடையணும்னா இங்கே நான் என்ன பண்ணணும் திங்க் பண்ணுறேன், நன்மையை செய்யணும். அல்லேலூயா. நன்மையை செய்ய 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 நம்மளுக்கு இந்த காரியங்கள் அந்த வெளிப்படுத்தின விஷயத்துல என்ன போட்டிருக்குது நீங்கள் படிச்சிங்க 14:13 என்ன படிச்சிங்க வாசிங்க டக்குன்னு சொல்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 14:13 என்ன வாசிங்க? ஒரு
பின்பு பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகிறது.
அது கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்று எழுது.
பாக்கியவான் சொல்லு.
அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டொழித்து இளைப்பாறுவார்கள்.
பிரயாசம் எல்லா கஷ்டமும் இந்த பூமியில போயிட்டு நீ இல்லை பார்வ என்ன போவான்?
அவர்களுடைய கிரியைகள்
அவர்களுடைய கிரியைகள் போகும், ஆவியானவரும்.
அவர்களோடு கூட போகும். அனைவரும்
அல்லேலூயா. இப்ப என்ன கூட போறான் சார்? உன் பரலோகத்துக்கு நீ போகும்போது என்ன கூட போகுமா? கிரியைகள். கிரியைகள்னா என்ன? அது நீ செய்கிற இந்த பூமியில நல்லதோ கெட்டதோ இது ரெண்டுமே அங்கே போகும். கெட்டது செஞ்சால் அங்கே தீர்ப்பு கொடுத்து உனக்கு பாதாள என்ற நரகத்தில் போடுவாங்க. நன்மை செய்தவர்களே தேவனுடைய ராஜ்யத்தில் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே உள்ளே வாருங்கள் சொல்லுவாங்க. அப்போ கிரியை உள் கூட போகும். உன் சர்டிஃபிகேட்டோ உன் படிப்போ உன் காசு பணமோ நீ சேர்த்து வச்சுக்கிற நகை நட்டோ உன் கூட போவாது, உன் கூட வரவே வராது. ஊடு ஊடு ஊடு, ஐயோ அந்த ஊடு வரப்போதா? கிடையவே கிடையாது. நகை நகை நகை, அந்த நகை வரப்போதா? கிடையாது. எதுவுமே வரப்போகிறது கிடையாது. அங்கே என்ன வரப்போதா? உன் கூட எது வர சேர்ந்து? கிரியை. அது என்ன கிரியை? நீ செய்கிற தீமையாக இருந்தாலும் சரி நன்மையாக இருந்தாலும் சரி, அந்த செயல்பாடு அதனுடைய தன்மை தான் உன் கூட வரும். இந்த பூமியில தீமையை செய்தால் அதுவும் உன் கூட வரும். அங்கே உனக்கு தீர்ப்பு கொடுத்து பாதாளம் என்கிற அந்த அழியாத அக்னி நரகத்துல தூக்கி போடான். அங்கே அக்னியும் நான் நெருப்பும் அமையாத அணையா விளக்கு அணையா நெருப்பு அங்கே தான் இருக்குது. திருவண்ணாமலை தீபம் கிடையாது இல்லையா? அணையா நெருப்பு ஒண்ணுக்குது, அங்கே வாங்க காட்டுறேன் பாருங்க. இல்லையா? அங்கே வந்து பார்த்தா அந்த அக்னி அவியாமலும் புழு சாகாமலும் இருக்கணுங்குது. அப்படின்னா என்ன? உன் ஆவி அங்க ஆத்மா சாவே கிடையாது. ஆத்மா யாருது? கர்த்தருடையது. முதல் மனுஷன் எப்படி செஞ்சாரு? எப்படி உண்டாக்குனாரு? முதல் மனிதன் ஆதாம் சார் எப்படி உண்டாக்குனாரு? களிமண்ணை எடுத்து பிசைஞ்சு அவனை உருவமா ஆக்குனார் சார். எப்படி அவனுக்கு உயிர் வந்தது? அவருடைய சுவாசத்தை ஊதுனார் சார். அவன் ஜீவ ஆத்மாவா மாறினான் சார். இல்லையா? அப்ப மண்ணானது யார் செத்தாலும் மண்ணு தான் போகும்.
மண்ணுக்கு.
வீடு நிலம் இடம் இடம்னு இவ்வளோ வாங்கி வாங்கி போடுற ஆசைப்பட்டு கட்சியில் அந்த இடம் இன்னும் வாங்கி போடுறது பாரு. வா கமான் காத்திருக்கிறேன். எத்தனை இடம் வாங்கி போறோம் சார். இந்த ஒரு இடம் கோயில் கட்டினா அதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணா அங்கே ஒரு இடம் வாங்கி, இங்கே ஒரு இடம் வாங்கி, அங்கே இடமா வாங்கி போடணும். கட்சியில் இடம் இன்னும் வாங்கி போட போகுது ஒரு நாள். அப்போதான் தெரியும், அம்மா மண்ணானது மண்ணுக்கு போகுதுடா. இப்போ எந்த மனுஷன் செத்தாலும் ஏன் மண்ணுக்கு போகிறான்? அவன் சரீரம் ஏன் மண்ணுக்கு போகுது? பெரிய பெரிய பணக்காரன் செத்தா கூட அவனுக்கு புழு பூச்சி ஸ்மெல்லு வந்து துர்நாற்றம் எடுத்து அவர் பாடி அழுகி அப்படித்தான் மண்ணாவாது. அப்போ மண்ணானது மண்ணுக்கு திரும்புது, ஆவியானது தன்னை தந்த தேவனிடத்துக்கு போகுது. அப்போ அந்த ஆவி தேவனுடைய ஆவி. அந்த தேவனுடைய ஆவி தேவன் அழியாதவர்னா அவர் ஆவி எப்படி அழியும்? அப்ப இந்த ஆவி ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கும்போது அவனுக்கு தீர்ப்பு கொடுக்கப்பட்டு அந்த ஆவி அவன் சாவாதது.
அதனாலதான் நித்திய வேதனை நரகத்துல அவனுக்கு இருக்கு. நெருப்பும் அமையாது, அவனுடைய ஆத்மாவும் சாவாது. ஏன்னா அவனுடைய ஆத்மா யாருடையது? கடவுள் அவனுக்குன்னு கொடுத்த ஒரு டிஎன்ஏ. அந்த டிஎன்ஏ சாகவே சாகாது, அந்த அணுக்கள் சாகவே சாகாது. அதனால அவனுக்கு அப்படி. இன்னொருத்தன் நன்மையை செய்யறான், நன்மையை செய்து தேவனுக்கு பிரியமா தேவனை மகிமைப்படுத்தி தேவன் மேல் நம்பிக்கை வச்சு வாழ்றான் பாரு, அவனும் சாவுறான். அவன் செத்த பிறகு எங்க போறான்? தேவனுடைய ராஜ்யத்தை. அங்க நித்திய நித்திய காலம். ஏன்னா அதுவும் தேவனுடைய ஆத்மா தான். அவன் நன்மை செய்தனால பரலோகம், தேவன் வாழ்கிற இடம், மோட்ச லோகம், அந்த மாதிரி லோகத்துல அவன் வாழ்கிறான். நித்திய, அதுலயே அழிவு கிடையாது, நித்திய நித்தியமா வாழ்றான். இதுதான். அதனால தான் நான் உக்காந்து நிறைய பேர் ஏன் தெரியுமா, விருந்து வீட்டுக்கு போவதிலும் துக்க வீட்டுக்கு போவது நல்லது. ஏன்னா எல்லாருடைய முடிவும் அங்க இருக்குதான். கவனிச்சிங்களா? பார்த்தீங்கன்னா ஏதாவது சாவுக்கு போனால் மாலையை போட்டு வந்தேன் சார், பைத்தியம். அவன் ஏன் போகிறான்? கவனிக்கணும். யாரா மனுஷன் செத்துருக்க, எப்படி செத்தார், அப்போ என்ன வயசுல செத்தார், நல்லா இருந்தார், அப்படி யோசிக்கணும், திங்க் பண்ணணும். எல்லாருடைய முடிவு அங்கே இருக்குது. நாளைக்கு நம்மளும் இதே மாதிரி தான் போல ஐஸ் பெட்டியில் படுக்க போகணும், திங்க் பண்ணணும். அப்போ நம்ம அதை பார்க்கும்போது, ஒருத்தரை பார்க்கும்போது தான் ஒருத்தர் உஷாராயிடணும். என்ன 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 உஷாராயிடணும். அலையிலையா உஷாரா ரொம்ப ஆசை ஏசப்பா. ஒரு இடத்துக்கு போனேன் பாரு, தொண்டையில் பைப் வச்சுட்டுக்கிறாங்க, பேசுறது இங்கேருந்து வருது காற்று. அதை பார்த்தோன்னே எனக்கு கொஞ்ச நேரத்தில் தொண்டை கரகரன்னுச்சு பாரு. ஐயோ உஷாராயிட்டு நான் உடனே ஓடி போய் ஒரு, ஏன்னா அது கிருமி தொற்று பகுதி, அது அந்த பகுதிக்கு நான் போயிருந்த ஆஸ்பத்திரி ஃபுல்லாக டிபி, தொண்டை கேன்சர். யோசனை பண்ணி பாரு, தொண்டையில் டிபின்றோம். இங்கே போட்டுக்க வாயை க்ளோஸ் பண்ணிட்டுக்கிறாங்க பேண்டேஜ் போட்டு. இங்கேருந்து ஒரு டிபி, இதில் தான் அவருக்கு அன்ன ஆகாரம்லாம் இங்கே சத்தம் வருது. என்ன யானா தொண்டையில் பிரச்சனை. அம்மா அதை பார்த்தோன்னே எனக்கு என்ன ஆயிடுச்சு, கப்பு நாய் ஜபங்கப்பெல்லாம் பண்ணிட்டு வெளியே வரும்போது நேராக போய் ஒரு டீ கடையில் சூடாக ஒன்று குடிச்சேன். ஏன்னா சூடாக குடிச்சா கிருமி செத்துரும். அந்த ஒரு என்ன, ஏன்னா ஒருத்தரை பார்க்கும்போது ஒருத்தர் உஷாராயிரும். அந்த மொத்தம் ஒரு சாவுல போகும்போது ஜாக்கிரதையா, ஐயோ நம்மளுக்கும் இது எப்போன்னு தெரியல. ஆண்டவரே நன்றி அப்பா, நல்லவரே, இன்றும் என்றும் வல்லவரே. நன்றி சொல் ஆண்டவருப்பா, இன்னைக்கு கொடுத்தீரே நன்றி. இந்த இன்னைக்கு இருக்குது ஒரு லைஃப், இன்னைக்கு ஒரு நாள் இருக்குது, நன்றி அப்பா, சோத்திரம் சோத்திரம். அதனால தான் சொல்றேன், ஒரு நாளும் ஆண்டவர் வாழ்நாள கூட்டி தரார் இந்த பூமியில. அதுக்கு பிறகு அவரை நம்பிக்கையோடு வாழ்ந்து முடிக்கும் போது பரலோக ராஜ்யத்தில் நம்ம. அதனால தான் சொல்றேன், வாழ்நாள் ஒன்றை கூட்டி தந்து, வாழ்நாள் ஒன்றை கூட்டி தந்து, வாழ்நாள் ஒன்றை கூட்டி தந்து, வாழ்நாள் ஒன்றை கூட்டி தந்து என்னை வாழ வைத்தீரே ஸ்தோத்திரம், என்னை வாழ வைத்தீரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். காசிக்குன்னா பாட்டா ஓடின்னு கிடக்கும் சார் அப்படின்னு. சிலர் பேர் எஃப்எம், ஏன்னா அதுல இனிமையான சாங், அதாவது நைட்ல தூங்கும்போது உள்ளத்தை உருக்கும் சாங். அம்மா அங்க வா, உருகி போற நீ, அணையா நெருப்பு ஒண்ணுக்குது வாங்க, அந்த நெருப்பும் ஆமையாத உன் ஆவியும் சாவாது வா அங்க. அதனால தான் காலை எழுந்தோன்னும் காலையில் ஸ்தோத்திர கீதம், இந்த வேளையில் வேதத்தின் தியானம், காலையில் ஸ்தோத்திர கீதம், இந்த வேளையில் வேதத்தின் தியானம், மாலையில் சங்கீத ராகம், மாலையில் சங்கீத ராகம், மாலையில் சங்கீத ராகம், மாலையில் சங்கீத ராகம், எங்கள் மன்னவன் இயேசுவை பாடும், எங்கள் மன்னவன் இயேசுவை பாடும் பாடும். ஹல்லேலூயா. அவரை பாடினா வாழ்நாள் கூடு. நல்லா கவனிக்கணும். அவரை பாடினா வாழ்நாள் கூடு. அவரை பாடினா வாழ்நாள் கூடுதுன்னா அப்ப நம்ம அவரை பாடியே ஆகணும். அப்ப அவரை பாடாம யாரை? அதனால தான் உம்மை பாடாமல். அப்ப யாரை பாடாம? அவரை பாடினா. ஏன்னா அவரை பாடினா தான் நான் நல்லா இருக்கேன் சார். அப்ப நான் நல்லா இருக்கிறேன்னா அவரை பாடிய, அவரை பாடுறதுனால எனக்கு வாழ்நாள் கூடுதுன்னா பாடு. அவரை பாடுறதுனால, அவரை துதிக்கிறதுனால, அவரை ஆராதிக்கிறதுனால எனக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்குறாருன்னா கண்டிப்பா அதை செய்யணும். அதை விட்டுப்புட்டு நீ எது எதுக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுத்தீங்கன்னா உனக்கு ஸ்வாஹா 65லயே, 80லயே ஸ்வாஹா, 90லயே ஸ்வாஹா, 50ல ஸ்வாஹா, 30ல ஸ்வாஹா. ஹோமகுண்டத்தில் போட்ட மாதிரி மேலே ஒரு ஹோமகுண்டம், பெரிய ஹோமகுண்டங்குது வாங்க. ஹோமகுண்டம்னா என்ன சொல்லுவீங்க? நெருப்புல நாலு இது வச்சு கொளுத்துறது தானே பிரதர்? பிரதர் ஹோமகுண்டம்னா நாலு கட்டமாக கட்டி அதில் அந்த சுள்ளியெல்லாம் போட்டு நெய்யை ஊற்ற ஸ்வாஹா. சரி, ஓகே.
அவ்வளோ வார்த்தைகளை கேட்டிருக்கீங்க. அதனால் நித்திய ஜீவனை தருகிற தேவன் மேல் நம்பிக்கையாக இருங்க. அவரை நம்புங்க. எது ஒன்று கிடைக்குதோ கிடைக்கலையோ, வருதோ வரலையோ, அதெல்லாம் பெருசாக நினைக்காம நித்திய ஜீவன் ஒன்று, அதுதான் ஃபஸ்ட்டு பிடிக்கும். அது மட்டும் நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அண்டாவை கொடுக்குறாரு, குண்டாவை கொடுக்குறாரு, வேலை கொடுக்குறாரு, வீட்டை கொடுக்குறாரு, நம்ம அதெல்லாம் ரெண்டாவது. உனக்கு அது பெருசாகவே தோணாது. நீ என்ன பண்ணுறன்னா நித்திய ஜீவனை விட்டுடுற பாரு. இதை பெருசாக நினைக்காதனால தான் ஆண்டவர் எனக்கு அதை கொடுக்கல, ஆண்டவர் எனக்கு இதை செய்யலை, ஆண்டவர் இன்னும் எனக்கு அதை பண்ணல, ஆண்டவர் அப்படியே ஆண்டவர் வாட்டுறாரு, வதக்குறாரு, உருட்டுறாரு, பெருட்டுறாரு, சோதிக்கிறாரு. இப்படியே தான் உனக்கு வரும். நீ இதை நினச்சினா இதெல்லாம் ஒரு பெரிய பொருளாவே பெருசாவே பொருட்டாவே தெரியாது, தெரியாது. 6 நாள் வேலை செய்யுங்க, 7வது நாள் கர்த்தருக்கு ஓய்வு நாள், தயவு செய்து வந்துருங்க. ஆண்டவரே சொன்ன வார்த்தை ஆரம்பத்தில் இந்த பிகினிங்ல அவர் சொன்ன வார்த்தை என்ன வார்த்தை சொன்னாரு? 6 நாள் வேலை செய், 7ஆம் நாள் ஓய்வு நாள். அந்த நாளில் ஓய்ந்து சாப்பிடு, கோயிலுக்கு வா, ஆராதி. ஒரு நாள் பாடிக்கு ரெஸ்ட்டை கொடு. நீ இப்படியே கொடுக்காம வேலை வேலைன்னு போய் உள்ள இடம் காலியாகுது. ரெஸ்ட் கிடைக்கும். அல்லேலூயா. நான் அதுதான் சொல்கிறேன், ரெஸ்ட் கண்டிப்பாக கிடைக்கும். பட் பெட் ரெஸ்ட் கொடுத்துருவேன். என்னையா முதுகுல கொப்பல படுத்த படிக்க என்னையா அவள் தான் காலை எடுத்துட்டாங்க சுகர் வந்து, என்னையா எல்லாம் பெட்டில் ரெஸ்ட். என்ன ஏன்னா டேக் ரெஸ்ட் போவோம். 6 நாள் வேலை செய்ய ஒரு நாள் ஓய்வு நாள் ஆண்டவர்கிட்ட வந்து நில்லணும். கேட்கவும் இல்லை, மதிக்கவும் இல்லை. இப்போ வியாதிப்பட்டு வியாதியின் படுக்கை. இப்போ ஊழியக்காரர் வந்து ஜெபம் பண்ணாங்கன்னா வியாதியின் படுக்கை மாறுவதாக ஆண்டவரே சொல்லிட்டாரு. ஆண்டவர் அனுமதிச்சுக்க அது மாறாது. நான் என்னதான் உபவாசம் இருந்து அழுது கெஞ்சி கேட்டு ஜெபிச்சாலும் கடவுள் தீர்மானிச்சுட்டா ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால தான் எங்கள் அப்பா சொல்லுவார், எதுனா ஒன்றுன்னா எல்லாம் விதி அப்படின்வார். என்னது எல்லாம் விதி அப்படின்வார் எங்கள் அப்பா. கர்த்தர் நாள் எல்லாம் விதிப்படி கடவுள் தீர்மானத்தின்படி நடக்குதுடா அபிஷ்டு, அதை பற்றி ஏதோ பெருசாக நினைக்காதுடா அப்படின்னா. எல்லாம் விதிப்படி நடக்கும், கவலைப்படாதடா, எல்லாம் விதிப்படி உனக்கு 2024 தான்டா கண்டம் இருக்குது இல்லைப்பா, நல்ல காலம் இருக்குது. அல்லேலூயா. சரி, எல்லாரும் கண்களை மூடி ஒரு சின்ன ஜெபம். நல்ல தேவனே ஸ்தோத்திரம்.